எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சட்டுன்னு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிடவே உட்காந்துடலாம். அந்தளவுக்கு ஈஸியான மெத்தட் தான். ஒரு மூணு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து நான் ஒரே ஒரு சின்ன சைஸாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம் வந்து அதையுமே ரஃப்பாகவே சாப் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கிறேன். ஒரு மூணே மூணு பூண்டு பல், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள், காரத்துக்கு கார மிளகாத்தூள் போடும். வழக்கமாக நம்ம வந்து மிளகாய் வத்தல் இல்லை மிளகா வந்து போட்டு நம்ம அரைப்போம் இல்லையா, இன்றைக்கி பொடி போட்டு அரைச்சிருக்குறோங்க. அவ்வளோதாங்க. இதை ஜஸ்ட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி மிக்சியில் எடுத்து பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இது நல்லா அரைச்சதுக்கப்புறமா இப்போ இதுக்கான தாளிப்பு பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு நம்ம வந்து வெடிக்க விட்டுறலாம். கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு அதை சேர்த்துட்டு இது நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து அப்படியே இந்த கடாயில் கொட்டிடுங்க. இந்த எண்ணெயில் நல்லா வந்து அந்த தக்காளி பழம் வந்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வந்து கொதிக்க விடணும். இதுக்கு வந்து நீங்கள் பக்கத்துலேயே நிற்கணும்னு இல்லை, சிம்மில் நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் போய்க்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தேவைப்பட்டால் கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், வாசனை நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க. ரொம்பவே சுலபமாக தோசையை ஒரு பக்கம் ஊற்றிக்கிட்டே இந்த வேலையும் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிடலாம். இதுக்கு ரொம்ப நேரமும் டைமும் ஆகாது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ சூப்பரான இந்த ஈஸியான தக்காளி சட்னி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.